மக்களே, நம்மளுடைய இன்னொரு கஸ்டமர் விஜயகுமார் சார், அவர் வந்து தொ- ஆறு மாதமாக தொடர்ந்து பொருள் வாங்கினதுக்கு அவருக்கான ஃப்ரீ ப்ராடக்ட்ஸ்.
பதினோரு வருஷமா.
அவர் ஆர்சிஎம்மில் இணைந்து பதினோரு வருஷமாச்சு. இப்போ அதில் வந்து இது கிட்டத்தட்ட அவர் மூணாவது தடவை இந்த ஃப்ரீ ப்ராடக்ட்ஸ் வாங்குறாரு. ஸோ இதை பாருங்கள், அவருடைய ஃப்ரீ பொருட்களுக்கானது.
எல்லோருக்கும் வணக்கம். அந்த ஆர்சிஎம்ங்கிறது நல்ல பெஸ்ட்டு ப்ராடக்ட்டு. அவங்களுடைய குறிக்கோள் என்னன்னா, கலப்படம் இல்லாமல் இருக்கணும், கெமிக்கல் இருக்கக்கூடாது, அதே மாதிரி மக்களுக்கு கன்செஷன் ரேட்டில் கொடுக்கணும். இதை மாதிரி உள்ளது தான் அவங்களோட மெயின் குறிக்கோள். நைன்டீன் செவன்ட்டி செவனில் ஃபஸ்ட்டு துணி இந்த இந்த ஃபேஷன் ஷூட்டிங் ஆரம்பித்தாங்க. அப்புறம் டூ தௌசண்டில் வந்து கிராசரி ஐட்டம்ஸ், டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனும் அந்த அந்த நேரத்தில் வந்து கார்டன் ப்ராடக்ட்டு, அதாவது பெஸ்டிசைட்ஸு, அந்த பூச்சி மருந்துலாம் இருக்குது, அந்த மாதிரி உள்ளதெல்லாம். அப்புறம் வந்து துளசி பெயிண்ட்டுன்னு அதுவும் இப்போ பண்ணுறாங்க. அதனால நீங்கள் எந்த ப்ராடக்ட்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், எல்லாமே நல்லா இருக்கும். நான் கிட்டத்தட்ட பதினோரு வருஷமாக வேறு இது பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சமான இது அவசியங்கிறது ரொம்ப பிடிச்சமானது. கேரளாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நூக் அண்ட் கார்னர் இருக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் வந்தால் நல்லது. நீங்கள் நல்லா எல்லாருக்கும் நீங்கள் இதை இது பண்ணுங்கள், மார்க்கெட் பண்ணுங்கள். Thank you.